அத்தியாயம் இருபத்து நான்கு. சக்தி சீரியஸாக சொன்னதைக் கேட்டு சத்யா சிரித்தாள். எதுக்கு நீ சிரிக்குற? அந்த எஸ்டேட்ல தான் எல்லாமே நடந்துச்சு. அதுக்கும் கொலைக்கும் சம்மந்தம் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குற பாப்பாக்கு கூட தெரியும். நீ என்னவோ அதை போய் பெரிய டிக்ளரேஷன் போல சொல்றியே. சிரிக்காம வேற என்ன செய்றது? சக்தி சத்யாவிற்கு டிடெக்டிவ் லுக் ஒன்றை பதிலாக கொடுத்து விட்டு அமைதியாக இருந்தாள். பதிலுக்கு சல்லுன்னு எரிஞ்சு விழாம அமைதியா இருக்கியே சக்தி. இந்த மாற்றம் எப்படி? டாக்டர் சாந்ததுரையோட ஸ்பெஷல் ட்ரீட்மென்ட்டோட மாயஜாலமா? டாக்டர் இல்லை, போலி டாக்டர்னு சொல்லு. அவனுக்கு மாயஜாலமாவது மண்ணாங்கட்டியாவது. அவரை இனிமேல் போலி டாக்டர்னு சொல்லக்கூடாது சக்தி. ஊரெல்லாம் அவரை பத்தி புகழ்ந்து தள்ளுறாங்க. அந்த வீட்டுக்கு கும்பலா வந்த பாட்டிங்க எல்லோரும் இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கும்பலா போறாங்களாம். டாக்டர் சாந்ததுரையை பார்க்க அப்படி ஒரு கூட்டம் அலைமோதுதாம். லேட்டஸ்ட் மதியூர் நியூஸ் இது. இப்போ எதுக்கு இந்த பேச்சு சத்யா? நாம போற வேலையில கான்சன்ட்ரேட் செய்வோம். எஸ்டேட் போய் பேசும்போது மத்த கேள்விங்க கேட்கிறதோட சேர்த்து அப்படியே நைசா கொலை செய்த ட்ரோன் இன்னும் கிடைக்கலை அதான் விநாயக் வெளியே வந்துட்டார். ட்ரோன் கிடைச்சா விநாயக் மேல இருக்க கேஸ் ஸ்ட்ராங் ஆயிடும்னு எல்லோர் கிட்டேயும் சொல்லிவை. சொல்லும் போது அவங்கவங்க ரியாக்ஷனை கவனி. எதுக்கு சக்தி இப்படி சொல்ற? கொலையை செய்தவங்க எந்த அளவுக்கு ஸ்மார்ட் ஆனவங்கன்னு கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு தான். கேர்ஃபுலா இரு சத்யா. நாம டீல் செய்றவங்க திரைக்கு பின்னால ஒளிஞ்சு இருந்து சின்ன சின்ன டீடெயில்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் பிளான் செய்து செய்றாங்க. கேலியாக சக்தியிடம் ஏதோ சொல்ல நினைத்த சத்யா, சக்தி முகத்திலிருந்த தீவிர பாவனையை கவனித்து வாயை மூடிக்கொண்டாள். சக்தி விளையாடவில்லை, ரொம்பவும் சீரியஸாகத்தான் சொல்கிறாள் என்பது அவளையும் யோசிக்க வைத்தது. சக்தியும் சத்யாவும் ஜீப்பிலிருந்து இறங்கிக் கொண்டிருக்கும் போதே பிரியம்வதா வீட்டிற்குள்ளிருந்து அவர்கள் பக்கம் ஓடி வந்தாள். விநாயக் பேசினார் சக்தி மேடம். நீங்க அவருக்கு ஹெல்ப் செய்ததை சொன்னார். ரொம்ப thanks madam. சக்தி உடனடியாக அவளுக்கு பதில் சொல்லவில்லை. அதனால் சத்யா பதில் சொன்னாள். நான் சொன்னேனே பிரியம்வதா, உங்களுக்கு உதவுறோம்னு சொல்லிட்டோம். கட்டாயம் செய்வோம். இப்போ எங்களுக்கு உங்க ஹெல்ப் தேவைப்படுது. என்ன ஹெல்ப்? சொல்லுங்க மேடம். உங்க வீட்டுல எல்லோர்கிட்டேயும் நாங்க பேசணும். விசாரிக்குறோம்னு சொன்னா சரியா இருக்காது. ஃப்ரீயா பேசுவாங்களான்னும் தெரியலை. நீங்க விசாரணைன்னு சொல்லாம பேசுங்க மேடம். உங்களை அம்மாக்கு நல்லா தெரியும். அவங்க எந்த தயக்கமும் இல்லாம உங்க கிட்ட பேசுவாங்க. ராகுல், ஐஸ்வர்யா, ஸ்ரீனிவாஸ் எல்லோர் கிட்டேயும் நீங்க எனக்கும் விநாயக்குக்கும் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி அறிமுகப்படுத்துறேன். அவங்க மட்டும் இல்லை பிரியம்வதா. உங்க வீட்டுல வேலை செய்றவங்க கிட்டேயும் நான் பேசணும் என்றாள் சக்தி. வீட்டுல வேலைக்குன்னு இரண்டு பேர் இருக்காங்க. எஸ்டேட்ல வேலை செய்றவங்க நிறைய பேர் சக்தி மேடம். அவங்க எல்லோரையும் பத்தி எனக்கே முழு விபரம் தெரியாது. மேனேஜர் கிட்ட கேட்டா அவர் விபரம் சொல்வாரு. முதல்ல வீட்டுல வேலை செய்யற இரண்டு பேர் கிட்ட நாங்க பேசுறோம் பிரியம்வதா. அதுக்கு அப்புறமா எங்களை அந்த மேனேஜருக்கு இன்ட்ரோ செய்து வைங்க.
நாங்க அங்கே இருந்து பார்த்துக்குறோம். சரி மேடம். பிரியம்வதா இருவரையும் வீட்டிற்குள் அழைத்துச் சென்றாள். சக்தி பக்கத்தில் உரசுவது போல வந்த சத்யா ரகசிய குரலில் அவளிடம் பேசினாள். உனக்கு டீம் ஒர்க்னா என்னன்னு தெரியலை சக்தி. இந்த கேஸ் முடிஞ்ச உடனே தனியா உனக்கு கிளாஸ் எடுக்கிறேன். இப்போ எதுக்கு சம்மந்தமே இல்லாம இதை சொல்ற. இரண்டு பேர் சேர்ந்து வேலை செய்யும் போது நான்னு சொல்லக் கூடாது. நாம்னு சேர்த்து சொல்லனும். எதுக்கு இப்போ இந்த அறுவை? பிரியம்வதா கிட்ட நான் வேலை செய்றவங்க கிட்ட பேசணும்னு சொல்ற. நான் ஒருத்தி வீட்டுல வேலையை எல்லாம் விட்டுட்டு உன் கூட எதுக்கு வந்திருக்கேன்னு நினைக்குற? ஓ அதுவா. சும்மா டெஸ்ட் செய்தேன் சத்யா. ஒழுங்கா கவனிக்குறியான்னு பார்த்தேன். பரவாயில்லை பாஸ் மார்க் வாங்கிட்ட. சொல்றதையும் சொல்லிட்டு என்கிட்டேயேவா? சாரி பாஸ். மன்னிச்சிடுங்க பாஸ். அங்கே பாருங்க யாரோ வராங்க. Back to business Sathya அரை மனதுடன் கவனத்தை திருப்பினாள். சத்யா. வா வா. உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. எத்தனை தடவை உன்னையும் இன்ஸ்பெக்டரையும் வீட்டுக்கு வரச் சொல்லிட்டேன். கடைசியா இன்னைக்கு தான் உனக்கு மனசு வந்துச்சா? கலைவாணி சத்யாவை மனமார வரவேற்றாள். கலைவாணியின் பார்வை சத்யா பக்கத்தில் இருந்த சக்தியிடம் சென்றது. அம்மா இவங்க சக்தி. எனக்கும் விநாயக்குக்கும் தெரிஞ்சவங்க. பிரியம்வதாவே சக்தியை கலைவாணிக்கு அறிமுகப்படுத்தினாள். இன்ஸ்பெக்டர் சொன்னார். யாரோ சக்தி விநாயக்குக்கு பெயில் கிடைக்க உதவினாங்கன்னு. அது நீ தானாம்மா? கலைவாணியின் கேள்வி என்னவோ விபரம் தெரிந்து கொள்வதற்காக கேட்கப்பட்டது போல இருந்தது. ஆனால் அதை கலைவாணி கேட்ட விதத்தில் சக்தி செய்த காரியத்துக்கு அவளின் அங்கீகாரம் இல்லை என்பதும் தெளிவாக தெரிந்தது. ஆமாம் நான் தான் விநாயக்குக்கு ஹெல்ப் செய்தேன். சக்தி கலைவாணியின் முக மாற்றங்களை கவனித்துக் கொண்டே பதில் சொன்னாள். சக்தியோட புக் ஒன்னு என் கிட்ட இருக்கும்மா. அதை வாங்க வந்தாங்க. நீங்க வாங்க சக்தி நான் எடுத்து தரேன். சத்யா நீங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருங்களேன். பிரியம்வதா சக்தியை மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துவதற்காக அழைத்தாள். சக்தியால் பிரியம்வதாவின் சமயோசித அறிவை மெச்சாமல் இருக்க முடியவில்லை. ஆமா நீ பேசிட்டு இரு சத்யா. நான் போய் புக் வாங்கிட்டு வரேன். வார்த்தைகளால் அதை சத்யாவிடம் சொல்லிவிட்டு கண்களால் நான் சொன்னதை மறக்காமல் கேள் என்ற கூடுதல் செய்தியையும் சொன்னாள் சக்தி. சக்தியும் பிரியம்வதாவும் அங்கிருந்து போன உடன் கலைவாணியும் சத்யாவும் பக்கத்தில் இருந்த சோஃபாவில் அமர்ந்தார்கள். பிரியா அந்த பையனை அவுட் ஹவுஸ்ல தங்க வைக்கலாம்னு சொன்னப்போ நான் இப்படி எல்லாம் நடக்கும்னு நினைக்கவே இல்லை சத்யா. நமக்கு இருக்க பிரச்சனை போதாதுன்னு இதெல்லாம் வேற வந்து சேருது எனத் தொடங்கி கலைவாணி புலம்பி தள்ளினாள். சத்யா விரும்பியதும் அதே தான். அதனால் அதே ரீதியில் பேச்சை வளர்த்தாள். அதை சொல்லுங்க. எங்க வீட்டுலேயும் எப்போவும் இப்படி தான். இவரு வீட்டு பிரச்சனையை பத்தி யோசிக்க நேரமே இல்லாம இப்படி ஏதாவது ஒன்னு வந்துடுது. இன்ஸ்பெக்டர் என்ன செய்ய முடியும் சத்யா? மனுஷங்க கெட்டவங்களா இருக்காங்க. என் பாட்டி எல்லாம் முகத்தை பார்த்தே நல்லவன் கெட்டவன்னு சொல்லிடுவாங்க.
இப்போ எல்லாம் ஹீரோ மாதிரி முகத்தை வச்சுட்டு எல்லா ரகமான வில்லத்தனமும் செய்றாங்க. அந்த விநாயக்கை நீ பார்த்திருக்கியா? இவனைப் போல நல்லவன் கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு அப்பாவியா முகத்தை வச்சிருப்பான். விநாயக்தான் கொலை செய்தவன்னு நீங்களும் நினைக்குறீங்களா? வேற யாருக்கு செத்துப்போன அந்த ஆளை தெரியும்? பிரியாக்கும் விநாயக்குக்கும் தான் அந்த ஆளை தெரியும். பிரியா எங்க கூட இருந்தா. திருவிழாவை சொல்றீங்களா? ஆமா. பிரியா, நான், ராகுல், வீட்டுக்கு கெஸ்டா வந்திருக்க ஸ்ரீனிவாஸ்னு எல்லோரும் ஒரே இடத்துல இருந்தோம். இப்படி ஒன்னு நடந்ததே எங்களுக்கு லேட்டா தான் தெரியும். வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்களா? யாரு சொந்தக்காரங்களா? ராகுல் கல்யாணம் செய்துக்க போற பொண்ணும் அவளோட பெரியப்பா மகனும் வந்திருக்காங்க. என் வருங்கால மருமக ஐஸ்வர்யா தங்கமான பொண்ணு. என் கிட்ட எவ்வளவு மரியாதையா நடந்துக்குறா தெரியுமா? பிரியம்வதாக்கு அந்த ஸ்ரீனிவாசை கல்யாணம் செய்து வைக்கணும்னு அவளுக்கு ஆசை. எனக்கும் கூட அந்த யோசனை பிடிச்சிருக்கு. பிரியா தான் சரியா பதில் சொல்ல மாட்டேங்குறா. பிரியம்வதா விநாயக்கை விரும்புறதா யாரோ சொன்னாங்களே. அது உண்மை இல்லையா? சத்யா போட்டு வாங்கும் முயற்சியை தொடர்ந்தாள். கலைவாணியிடம் கோபத்தின் சாயல் தெரிந்தது. ஊருல அதுக்குள்ளே கதை கட்டி விட்டுட்டாங்களா? பிரியா கூட வேலை செய்தவன் அந்த விநாயக். கஷ்டப்படுறானேன்னு அவ அவனுக்கு உதவினா. அவ்வளவு தான். அதுக்குள்ளே எப்படி எல்லாம் பேச்சு வருது பாரு. அந்த விநாயக் ஜெயிலுக்கு போனதே நல்லதா போச்சு. இனிமேல் யாருக்காவது உதவுறப்போ நாலு தடவை யோசிச்சு செய்யணும். பிரியம்வதா விநாயக்கை விரும்புவது கலைவாணிக்கு பிடிக்கவில்லை என்பது சத்யாவிற்கு தெளிவாக புரிந்தது. அதற்காக கொலைப்பழியை போடும் அளவிற்கு போவார்களா என்ன? பாதி கிளாஸ் டீக்காக கூட கொலை செய்கிறார்கள். தனக்கு பிடிக்காதவனை மகள் திருமணம் செய்து கொள்ளக் கூடாது என்ற எண்ணத்தில் செய்யமாட்டார்களா? சத்யா கலைவாணியை சந்தேக கண்ணுடன் பார்த்தாள்.